மோகினி என்பது ஒரு கவர்ச்சிகரமான வடிவத்தில் விஷ்ணு எடுத்த அவதாரமாகும். விஷ்ணுவின் பெண்ணிய வெளிப்பாடுதான் மோகினி. அவள் ஒரு மந்திரி, ஒரு கவர்ச்சியான பெண் மற்றும் ஒரு சோதனையாளர் ஆவார். அவர்கள் அனைவரிடமிருந்தும் தனித்தே நிற்கிறார். ஏனென்றால் அவர் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக பெண் வடிவத்தை எடுத்த பகவான் விஷ்ணுவின் அவதாரமாவார். விஷ்ணுவின் மோகினி அவதாரத்தின் நோக்கத்தை விஷ்ணு புராணம் தெளிவாக விளக்குகிறது. ஒரு முறை பிருகு முனிவர் விஷ்ணுவின் மார்பில் உதைத்ததால் அவரது மார்பில் குடியிருந்த லட்சுமி தேவி கோபித்து கொண்டு வைகுண்டத்திலிருந்து வெளியேறுகிறார். லட்சுமியே போய்விட்டதால் தேவர்கள் துரதிருஷ்டங்களால் மிகவும் அவதிப்படத் தொடங்கினார்கள். அவளுடைய தலைமையிடத்தில் அதிர்ஷ்ட தெய்வம் இல்லாததால் தான் இந்த நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக பிரம்மா அனைத்து தேவர்களுடன் ஆலோசனை செய்து நெருக்கடியை தீர்க்க விஷ்ணுவை அணுகுகிறார். அனைத்து தேவர்களும் அரக்கர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைய வேண்டும் என்று விஷ்ணுவிடம் பிரம்மா கூறுகிறார். அதிலிருந்து லட்சுமி தேவி மீண்டும் மகிழ்ச்சியாக வெளிப்படுவார். இதனால் துரதிருஷ்டங்களிலிருந்து நமக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். தேவர்களும் அமிர்தத்தை உண்டு சாகாவரம் பெறுவார்கள் என்று ஆலோசனை நடத்துகிறார்கள். பாற்கடலை தங்களோடு சேர்ந்து கடைந்தால் அமிர்தத்தில் ஒரு பங்கு கிடைக்கும் என்று அரக்கர்களுக்கு ஆசை காட்டப்பட்டது. ஒப்பந்தப்படி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது பல பொருட்கள் ஒன்றாக வெளிப்பட்டது. லட்சுமி தேவி பாற்கடலிலிருந்து தோன்றுகிறார். அவளது புத்திசாலித்தனமான வெளிப்பாடு அனைத்து லோகங்களிலும் உள்ள துரதிருஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. கடைசியாக பாற்கடலை கசக்கியதன் விளைவாக அவர்களுக்கு அமிர்தம் கிடைத்தது. தேவர்கள் இறப்பில்லா தன்மையான சாவாமையை பெறும்படியாக பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்தபோது அசுரர்கள் அமிர்த கலசத்தை பறித்து கொண்டார்கள். அமிர்த கலசத்தை அசுரர்கள் இடமிருந்து மீட்டு தேவர்களுக்கு உதவும்படியாக மகாவிஷ்ணுவாகிய திருமால் மோகினியாய் பின் அவதாரம் எடுத்து அசுரர்களை சமாதானப்படுத்தி முன்வரிசையில் தேவர்களையும் பின் வரிசையில் அசுரர்களையும் அமரச் செய்து எல்லோருக்கும் தன் கையால் பங்கு தருவதாக கூறுகிறார். மோகினி அவதாரம் எடுத்து கவர்ச்சியாக தோன்றிய போது அவருடைய அழகை கண்டு தேவர்களும் அசுரர்களும் திகைத்து போனார்கள். அரக்கர்களின் கவனச்சிதறலை பயன்படுத்தி தன்வரிசையின் கையிலிருந்து அமிர்த கலசத்தை மோகினி வாங்கி கொண்டாள். அவளது அழகில் மயங்கிய அசுரர்களும் மோகினியை அனைவருக்கும் பரிமாறட்டும் என்று ஒப்புதல் தெரிவித்தனர். தேவர்களும் இதற்கு ஒப்புக்கொண்டார்கள். அதன் பின் யாருக்கு முதலில் அமிர்தத்தை தருவது என்ற பிரச்சனை எழுந்தது. மேலே தெளிவாக உள்ள நீரை தேவர்களும் அடியே கலங்கிய நிலையில் இருக்கும் நீரை அசுரர்களும் கொடுப்பது என்று முடிவாயிற்று. இவ்வாறு அசுரர்களை மயக்கி அமிர்த கலசத்தை அவர்களிடமிருந்து பெறும்படியாக திருமால் எடுத்த அழகிய பெண் அவதாரமே மோகினி அவதாரமாகும்.
மோகினி அவதாரத்தின் முக்கியமான கட்டம் சிவனுடன் இணைவதாகும். தேவர்கள் அனைவரும் மோகினியின் அழகை வியந்து பேசுவதை கேட்ட சிவபெருமான் திருமாலை சந்திக்கச் செல்கிறார். சிவபெருமான் மீண்டும் மோகினி வடிவத்தை எடுக்கும்படி திருமாலிடம் வேண்டுகோள் விடுக்கிறார். திருமால் தியானம் செய்தபோது அவரது இடத்தில் வசீகரமான மோகினி தோன்றுகிறார். மோகினியின் அழகில் மயங்கிய சிவபெருமான் மோகினியின் பின்னால் ஓடி அவளது கரங்களை பற்றி அணைத்துக் கொள்கிறார். ஆனால் மோகினி அவரிடமிருந்து தப்பிக்கிறாள். வலுக்கட்டாயமாக இணைய முயலும்போது சிவபெருமானின் இந்திரியம் தரையில் விழுகிறது. அதிலிருந்து ஐயப்பன் தோன்றுகிறார். சிவன் மற்றும் மோகினியின் குடலை கருப்பு சட்டை கயவர்கள் ஓரின சேர்க்கை என்று ஏளனம் செய்கிறார்கள். ஆனால் பாரம்பரிய இந்துக்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. விஷ்ணுவின் பெண் வடிவமே மோகினி அவதாரமாகும். உண்மையில் அது ஒரு பெண் அவதாரம்தான். மோகினி அவதாரத்துடன் தான் சிவனின் சேர்க்கை நேர்ந்ததால் அது திருமாலுடன் நடந்த சேர்க்கையாக ஒருபோதும் கருத இயலாது. மோகினிக்கு தனித்த வாழ்க்கை கிடையாது. அவதார நோக்கம் நிறைவேறியதும் விஷ்ணுவாக மீண்டும் மாற்றம் நடந்துவிடும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
கருடன் என்பவர் யார்? விஷ்ணு பகவானுக்கு கருடன் எவ்வாறு வாகனமானது? இதனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மரிசி எனும் மகரிஷிக்கு கச்யப மகரிஷி மகனாக பிறந்தார். இவர் தட்ச பிரஜாபதியின் மகள்களான கத்ரு, வினதை என்பவர்களை மணந்து கொண்டாரு. தன் மனைவியர் இருவர் மீதும் மாறாத அன்புடன் வாழ்ந்து வந்தாரு கச்யபர். பல்லாண்டுகள் ஆகியும் குழந்தை செல்வம் இல்லாததால் கச்யப மகரிஷி புத்திர காமேஷ்டி யாகத்திற்கு ஏற்பாடு செய்தாரு. அந்த யாகத்தில் கலந்து கொள்ள தேவர்களும் முனிவர்களும் சமித்துகளோடு வந்திருந்தனர். தேவர்களின் தலைவனான இந்திரனும் பொரச மரத்தின் கிளையையே யாகத்திற்காக கொண்டு வந்தாரு. பிரம்மாவின் மனதில் தோன்றிய புத்திரர் கிருது என்பவர். இவர் கிரியா என்பவரை மணந்து 10,000 பிள்ளைகளை பெற்றெடுத்தாரு. அவர்கள் சுண்டு விரலின் பாதிக்கும் குறைவான உயரத்துடன் காணப்பட்டாங்க. அவர்களை வாலகில்யர்கள் என்று அழைத்தனர். இந்த வாலகில்யர்கள் மகா தபஸ்விகளாக விளங்கினர். தினமும் சூரிய மண்டலத்தை வலம் வந்தும் ஆலமரத்திலும் மூங்கில் இலைகளிலும் தலைகீழாக தொங்கியும் கடுந்தவம் செய்து வந்தாங்க. இவர்களும் யாகத்திற்கு வர தொடங்கினாங்க. இவர்கள் யாகத்திற்கு தம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டாங்க. எனவே இவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு சிறிய சமித்தை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு மிகவும் சிரமத்துடன் நடந்து வந்தாங்க. கச்யப மகரிஷி யாகம் செய்வதற்கு முதல் நாள் நாட்டில் நல்ல மழை பெய்திருந்தது. அதனால் வழியெங்கும் மழை நீர் தேங்கியிருந்தது. ஒரு மாட்டின் குளம்படி பட்டு பள்ளமாகி இருந்த இடத்திலும் மழைநீர் தேங்கி இருந்தது. அந்த இடத்தை 10,000 வாலகில்யர்களும் கடக்கும்போது சில வாலகில்யர்கள் அதில் விழுந்துவிட்டனர். இதை கண்ட இந்திரன் கேலி செய்து சிரித்துவிட்டான். மனம் நொந்த வாலகில்யர்கள் இனி நாங்களே புது இந்திரனை உண்டாக்குவோம் என்று சொல்லி மகாயாகம் செய்ய தொடங்கிவிட்டாங்க. இதை நாரத மகரிஷி இந்திரனிடம் தெரிவித்தாங்க. உடனே இந்திரன் கலங்கி தவித்து தான் அறியாமல் செய்த தவற்றை உணர்ந்து வருந்தினாங்க. இதிலிருந்து விடுபட என்ன வழி என்று நாரத மகரிஷியிடம் இந்திரன் கேட்டாரு. அதற்கு நாரத மகரிஷி கச்யப மகரிஷியை சரணடைந்து உதவி கேள் என்றாரு. உடனே இந்திரனும் கச்யப மகரிஷியின் திருவடியில் சரணடைந்து தன்னை காக்கும்படி வேண்டிக் கொண்டாரு. மனம் உருகிய கச்யப மகரிஷி வாலகில்யர்களிடம் பிரம்மதேவனால் பதவியில் அமர்த்தப்பட்ட இந்திரனை சபிக்க வேண்டாம், இவனது குற்றத்தை உடனே நிறுத்துங்கள் என்றாரு. ஆனால் வாலகில்யர்கள் யாகத்தை நிறுத்த மாட்டோம் என்று மறுத்துவிட்டனர். அதனால் கச்யப மகரிஷி, அப்படியானால் நீங்கள் உண்டாக்கும் இந்திரன் பறவைகளின் அரசனாக வேண்டுமானால் இருக்கட்டும், மகாவிஷ்ணுவையே சுமக்கும் பாக்கியத்தை பெற்று அனைவராலும் பெரிய திருவடி என்று போற்றப்படுவான் என்று வேண்டிக் கொண்டாரு. மனம் இளகிய வாலக்கியர்கள் கச்யபரின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவ்வாறே ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டனர். மேலும் அப்படி உருவாகும் பிள்ளைக்கு கச்சியபரே தந்தையாக இருக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தனர். கச்சியபரும் ஒப்புக்கொண்டு இந்திர யாகத்தின் பலனையும் புத்திர காமேஷ்டி யாகத்தின் பலனையும் பெற்று தன் இல்லத்தை அடைந்தாரு. அங்கு தன் மனைவியர் இருவரையும் அழைத்து யார் யாருக்கு எப்படிப்பட்ட குழந்தைகள் வேண்டும் என்று கேட்டாரு. அதற்கு மூத்தவளான கத்ரு என்பவள் அனைத்து சக்திகளையும் ஒருங்கே பெற்ற மகிமைகளை உடைய 1000 பிள்ளைகள் ஒரே நேரத்தில் பிறக்க வேண்டும் என்று வேண்டினாங்க. இளையவள் வினதை கத்ருவிற்கு பிறக்க போகும் 1000 குழந்தைகளுக்கு ஈடான 2 தவப்புதல்வர்கள் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாங்க. கத்ரு 1000 முட்டைகளையும் வினதை 2 முட்டைகளையும் பெற்றாங்க. 500 வருடங்கள் கழித்து 1000 முட்டைகளிலிருந்தும் 1000 மகா சக்தி வாய்ந்த நாகங்கள் தோன்றின. அவற்றில் அனந்தனும் சங்கபாலனும் வெண்மை நிறத்தோடும், வாசுகியும் பத்மனும் சிவப்பு நிறத்தோடும், மகாபத்மனும் தட்சகனும் மஞ்சள் நிறத்தோடும், கார்கோடனும் குலிகனும் கருப்பு நிறத்தோடும் பிறந்தனர். தன் சகோதரிக்கு 1000 குழந்தைகள் பிறந்தும் நமக்கு 2 குழந்தைகள் இன்னும் பிறக்கவில்லையே என்ற வேதனையில் ஒரு முட்டையை உடைத்தாள் வினதை. அதிலிருந்து மேல்பாகம் நல்ல ஒளி பொருந்திய உடலோடும் கீழ்ப்பாகம் எதுவும் வளர்ச்சி அடையாமலும் ஒரு பறவை தோன்றியது. தான் அவசரப்பட்டதை உணர்ந்த வினதை அழத் தொடங்கினாள். அப்பொழுது பாதி உடலோடு தோன்றிய பறவை, தாங்கள் அவசரப்பட்டு முட்டையை உடைத்ததனால்தான் இந்த விபரீதம் நடந்துவிட்டது. எனவே நீங்கள் யாரை கண்டு பொறாமைப்பட்டீர்களோ அவருக்கு 500 ஆண்டுகள் அடிமையாக பணி செய்வீர்கள். அதன் பிறகு இரண்டாவது முட்டையிலிருந்து தோன்றும் என் தம்பியே உங்களை அடிமை தளத்திலிருந்து விடுவிப்பான் என்று கூறியது. சில காலங்கள் சென்றதும் வினதை தன்னையும் தன் மகன் கருடனையும் அடிமையிலிருந்து விடுதலை செய்யும்படி கத்ருதேவியிடம் கேட்டுக்கொண்டாங்க. அதற்கு கத்ருதேவி தேவலோகத்தில் இருக்கும் அமிர்தத்தை சன்மானமாக கொடுத்தால்தான் விடுதலை செய்வேன் என்று சொன்னாங்க. உடனே கருடன் தன் தாயின் அருளாணையால் அமிர்த கலசத்தை கொண்டு வர தேவலோகம் சென்றாரு. தேவர்களுக்கும் கருடனுக்கும் நடந்த போரில் கருடன் தேவர்களை வீழ்த்திவிட்டு அமிர்த கலசத்தை கொண்டு வரும் வேளையில் மகாவிஷ்ணு தேவர்களின் வேண்டுகோளின்படி கருடனை தாக்க முனைந்தாரு. கருடனும் ஸ்ரீமன் நாராயணனும் வெற்றி தோல்வியின்றி சரிசமமாக 21 நாட்கள் போர் செஞ்சாங்க. கருடனை தோற்கடிக்க மகாவிஷ்ணுவால் முடியவில்லை. காசியபரிடம் கருடன் கற்ற போர் வித்தைகளினால் பெருமானை எதிர்த்து அவருக்கு சரிசமமாக போர் செய்தான். இது கருடனின் அபார வெற்றியை குறிக்கிறது. மேலும் கருடனின் மாத்ரு பக்தியும் மாதுர்வாக்கிய பரிபாலனமும் அவனுக்கு அளவற்ற ஆற்றலை அளித்தது. 21ஆம் நாள் கழித்து கருடனுக்கு ஒரு சிந்தனை தோன்றியது. மகாவிஷ்ணுவே நம்மை எதிர்த்து வெற்றி பெற முடியவில்லை. இந்த சிந்தனை எப்போது கருடனுக்கு தோன்றும் என்பதற்காக காத்திருந்த பெருமாள் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி போரை நிறுத்திவிட்டு கருடனின் தாய் பக்தியை பாராட்டினாரு. மேலும் விஷ்ணு பகவான் கருடனிடம், கருடா, உமக்கு என்ன வேண்டும், வரம் கேள், அளிக்கிறேன் என்றாரு. அதற்கு கருடன் கர்வம் கொண்டு, நீர் வேண்டுமானால் என்னிடம் வரம் கேள், தருகிறேன் என்றான். உடனே பகவான் வாக்கு தவறக்கூடாது என்று சத்தியம் வாங்கிக் கொண்டு, கருடா, நீ எனக்கு வாகனமாக இருந்து சேவை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாரு. கருடனின் கர்வம் ஒழிந்தது, ஞானம் பிறந்தது. அமிர்த கலசத்தை தாயிடம் சேர்ப்பித்துவிட்டு பிறகு வந்து உமது வாகனமாகி சேவை புரிகிறேன் என்று விஷ்ணு பகவானிடம் அனுமதி பெற்று தாயிடம் அமிர்தத்தை சேர்ப்பித்தான் கருடன். அதை கருடனின் தாய் வினதை கத்ருதேவியிடம் கொடுத்து அடிமையிலிருந்து விடுவித்து கொண்டாங்க. பிறகு கருடன் விஷ்ணு பகவானின் வாகனமும் ஆனாரு. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.